ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன செஞ்சுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஸ்வீட்டு. 10 நிமிஷத்தில் செய்கிற மாதிரி நல்ல ஒரு அருமையான சூப்பரான ஸ்வீட்டு. சாயங்காலம்லாம் பசங்க ஸ்கூல் விட்டு வர்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஸ்நாக்ஸ் செய்யணும்னா 10 நிமிஷம் இருந்தால் போதும், நம்ம இந்த ஸ்வீட்டை சூப்பராக செஞ்சு கொடுத்துடலாம். பாசிப்பருப்பில் ரொம்ப அருமையான நல்ல வாசத்தோட, நார்மலாக நம்ம பாசிப்பருப்பு கூட்டு இந்த மாதிரி வைப்போம், பசங்க சாப்பிட மாட்டாங்க, பாசிப்பருப்பு கூட்டெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி பாசிப்பருப்பை நம்ம ஸ்வீட்ல எல்லாம் கலந்து நம்ம செஞ்சு கொடுத்துட்டோம் அப்படின்னா பசங்களுக்கு எப்பொழுதுமே ஸ்வீட்டுங்கிறது ரொம்ப பிடிக்கும். அதனால் நம்ம இந்த மாதிரி ஸ்வீட் ஐட்டங்களில் செஞ்சு நம்ம கொடுத்தோம் அப்படின்னா பசங்க எப்படியா இருந்தாலுமே சாப்பிட்ருவாங்க. அப்போ அந்த பாசிப்பருப்போட பயன் எல்லாமே பசங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி ஈஸியாக எப்படி செய்யலாங்கிறத வீடியோக்குள்ளார போய் பார்ப்போம். இது நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளார போய் இதில் என்னெல்லாம் போட்டிருக்கோம், எவ்வளோ டேஸ்ட்டாக செஞ்சுருக்கோங்கிறத பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு பாசிப்பருப்பில் ஒரு ஸ்வீட்டு செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸி, அதிகபட்சம் போனாலும் ஒரு 10 நிமிஷம் தான் ஆகும். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். வாங்க அது எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம். முதல்ல நான் ஒரு கப்பு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இந்த பாசிப்பருப்பை லைட்டாக ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்துக்குவோம். ட்ரை ரோஸ்ட்டோ நெய்யோ எப்படி வேணாலும் வறுத்து எடுத்துக்கலாம். ஏன்னா வறுத்து எடுத்துகிட்டு செய்கிறப்ப அந்த ஸ்வீட் இன்னும் வாசம் நல்லாயிருக்கும். அப்படியே நீங்கள் வேக போட்டு செய்கிறத விட வறுத்துட்டு செய்கிறப்ப வாசம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு இதை வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கு கொஞ்சமாக தேங்காவும் முந்திரி பருப்பும் நெய்யில் வறுத்து எடுத்து ஃபஸ்ட்டே வச்சுட்டேன் நான். வேணுங்கிற அளவு உங்களுக்கு எவ்வளோ விருப்பமோ அவ்வளோ வச்சுக்கோங்க. தேங்காய் பல்லு பல்லாக கட் பண்ணி நெய்யில் வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். முந்திரியும் அது மாதிரி வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். இது ரெண்டும் இருக்கட்டும். இப்போ அந்த நெய்யை ஊற்றி வறுத்த அதே இதுலேயே இந்த பாசிப்பருப்பை வறுத்துக்கலாம். நீங்கள் ட்ரை ரோஸ்ட்டாக வறுக்கிறதுனாலும் வறுத்துக்கலாம். நான் அந்த வறுத்த பாத்திரத்தில் அப்படியே சேர்த்து வறுக்க போகிறேன். இது இப்போ இதில் நல்லா வறுத்து ஒரு வாசம் வரும் பாருங்கள் பாசிப்பருப்பு. அந்த பாசிப்பருப்பு வாசம் வர்ற அளவுக்கு வறுத்துக்குங்க. கருகை மட்டும் விட்டுற வேண்டாம். நீங்கள் நெய்யில் தான் வறுக்கணுங்கிற கம்பல்சரி கிடையாது. நான் அந்த வறுத்தது இருந்ததுனால அதில் அப்படியே நான் வறுத்து எடுத்துக்கிறேன். இல்லைன்னா நீங்கள் ட்ரை ரோஸ்ட்டும் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா வறுத்துட்டு பார்ப்போம். பாருங்கள், கலரும் மாறலை, ஆனால் நல்லா வறுத்த வாசம் வந்துருச்சு. உங்களுக்கு அந்த பாசிப்பருப்பு வறுக்கிறப்பே அந்த ஒரு வாசம் வரும். அது வந்ததோடு நீங்கள் இதை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இதை ஆஃப் பண்ணியாச்சு. இதை அப்படியே நான் ஒரு குக்கரில் போட்டு தண்ணி ஊற்றி வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். ஒரு குக்கரில் அப்படியே இதை போட்டுக்கலாம். இப்போ இந்த கப்பால் 4 கப்பு நான் தண்ணி ஊற்றிக்கிறேன்.
1 2 3 4, மொத்தம் 4 ஊற்றிட்டேன். இதை அப்படியே நம்ம ஒரு 5 விசில் விட்டு எடுத்துக்கலாம். உங்கள் குக்கருக்கு தகுந்த மாதிரி இது எப்படி குழைய வேக வைக்கணும்னு உங்கள் குக்கர் எந்த டைப்போ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வேக வச்சுக்கோங்க. என்னோடய இதுக்கு நான் வந்து உடனே உடனே விசில் வந்துருங்கிறதுனால 5 விசில் நான் வச்சு எடுத்துக்கிறேன். இதை வச்சாச்சு. 5 விசில் வந்தோன்னே பார்ப்போம். பாருங்கள், ஸ்டீம் போயிடுச்சு, நல்லா வெந்திருக்கு, நல்லா குழைவாக வெந்திருக்கு பாருங்கள். நல்லா அந்த வறுத்துட்டு போடுறதுனால வாசம் சூப்பராக இருக்குது. இப்போ இதை நல்லா கரண்டி வச்சு ஒன்றா மசிச்சு விட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா குழைவாக மசிஞ்சிருச்சு. இப்போ இதை ஒரு பேன் வச்சு அதில் ஊற்றிக்கலாம். ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன், அதில் இதை அப்படியே ஊற்றிக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. பாருங்கள், எல்லாம் ஊற்றியாச்சு. தண்ணியெல்லாம் எதுவுமே ஊற்றிடாதீங்க. இது உங்களுக்கு கட்டியான பாசிப்பருப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, அதுக்காக தண்ணி ஊற்ற வேண்டாம். அதில் இருக்கிற அளவு மட்டும் இப்போ போதும். இப்போ இது நல்லா வெந்ததுங்கிறதுனால இப்போ கெட்டியாகணும். இப்போ என்ன பண்ணலாம், இதுலையே இப்போ நல்லா கொதிச்சிட்ருக்கு பார்த்தீங்களா. இதில் நான் நாட்டு சக்கரை போட்டுக்கிறேன். உங்களுக்கு வெல்லம் வேணும்னா வெல்லம் போட்டுக்கோங்க, ஜீனி வேணும்னா ஜீனி போட்டுக்கோங்க. எது உங்கள் விருப்பமோ அதை நீங்கள் போட்டுக்கலாம். ஒரு கப்புக்கு ஒரு கப் போட்டிருக்கேன். அவங்கவுங்க இனிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூட குறைச்ச போட்டுக்கலாம். இது கொஞ்சம் கலர் வர்றதுக்காக நாட்டு சர்க்கரையிலே ப்ரௌனாக இருக்கும் பாருங்கள், அது கொஞ்சோண்டு போட்டுக்கிறேன். இந்த கலர் கொடுக்கறதுக்காக தான். இப்போ இது நல்லா இதில் கரைஞ்சி கட்டியாகட்டும். நல்லா கரைஞ்சி கலர் வருது பாருங்கள். நம்ம இதில் ஃபுட் கலர்லாம் சேர்க்கலை, அதுக்காக தான் அந்த ப்ரௌன் கலரு நாட்டு சர்க்கரை போட்டது. கலர் கொடுத்துருச்சு பாருங்கள் சூப்பராக. நீங்கள் ஜீனி போடுறீங்க அப்படின்னா கொஞ்சோண்டு ஜீனியை கேரமலைஸ் பண்ணி போட்டிங்கன்னா இந்த கலர் வந்துடும். இப்போ நம்ம நார்மலாகவே ஒரு ஸ்வீட்டு செஞ்சோம்னா அதில் ஒரு பிஞ்சு உப்பு போட்டோம்னா அந்த ஸ்வீட்டை எடுத்து கொடுக்கும். அதுக்காக கொஞ்சோண்டு சால்ட்டு போட்டாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா இதுக்கு ஏலக்காய் பவுடர் இல்லைன்னா நீங்கள் ஏலக்காய் இருந்தால் அதை தட்டி போட்டுருங்க. அடுத்து இதில் பார்த்திங்கன்னா நம்ம எடுத்த கப்புக்கு ஒரு 1/4 கப்பு, இது ஒரு 2 ஸ்பூன் இருக்கும் ரவா போட்டுக்குவோம். இதுவும் இதில் நல்லா சேர்ந்து வேகட்டும். பாருங்கள், நல்லா இறுகி வந்துருச்சு. இப்போ இந்த ரவாவும் இதில் நல்லா இனி வேகட்டும். இப்போ இதில் கொஞ்சமாக நம்ம நெய் போட்டுக்கலாம். நெய்யெல்லாம் உங்கள் விருப்பம், உங்களுக்கு எவ்வளோ தேவைன்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கு நெய் வாசம் பிடிக்காது, அப்படிங்கிறப்ப கம்மியாக போட்டுக்கோங்க. ஒவ்வொருத்தருக்கு நிறைய நெய் இருந்தால் பிடிக்கும், அப்போ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நெய் போட்டுக்கலாம்.
இப்போ இது இன்னும் வெந்து வரட்டும், சுருளை வரும். பாருங்கள், நல்லா சுருளை வருது, ஒட்டாமல் வர ஆரம்பிக்குது பாருங்கள். இந்த மாதிரி நல்லா ஒட்டாமல் இன்னும் சுருளை வரணும். இப்போ கொஞ்சோண்டு, இன்னும் கொஞ்சோண்டு ஒரு 1/4 ஸ்பூன் நெய் விட்டுக்கிறேன். இப்போ அந்த வறுத்து வச்சுருக்க தேங்காவையும் முந்திரியும் இதில் போட்டுக்கிறேன். அதுவும் ஆப்ஷனல் தான், உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணும்னு விருப்பப்படுறீங்களோ அந்த அளவுக்கு நிறைய நீங்கள் முந்திரி விருப்பப்பட்டால் போட்டுக்கோங்க. இன்னும் இந்த பாருங்கள், இப்போ ஒட்டாமல் வர ஆரம்பிக்கிறது, இன்னும் சுருளை வரணும். பாருங்கள், சூப்பராக ஒட்டாமல் சுருளை வர ஆரம்பிச்சிருச்சு. எடுத்து இப்படி போட்டாலே பாத்திரத்தில் ஒட்டலை பாருங்கள். இந்த மாதிரி சுருளை வரணும். அந்த மாதிரி வந்துருச்சுனாலே 95% வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். உங்களுக்கு இந்த சமயத்தில் நெய் வேணும்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் ஊற்றிக்கிங்க. அவ்வளோதான். இன்னும் ஒரு 2 நிமிஷம் அப்படியே இருந்துச்சுன்னா இன்னும் நல்லா சுருளை வந்துடும். அவ்வளோதான். சூப்பரான ஒரு பாசிப்பருப்பில் ஒரு ஸ்வீட்டு 10 நிமிஷம்தான். நம்ம குக்கரில் வச்சு எடுக்கிற டைம் மட்டும்தான். அதுவும் 5 நிமிஷத்தில் குக்கரில் விசில் வந்துடும். அதுக்கப்புறம் இது செய்கிறதுக்கு 5 நிமிஷம், மொத்தமே 10 நிமிஷம்தான் ஆகும். சூப்பரான ஒரு ஸ்வீட்டு ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா நார்மலாக நம்ம பாசிப்பருப்பில் அசோகா இந்த மாதிரிலாம் செய்வோம் பாருங்கள். அந்த மாதிரி இல்லாமல் இது ஒரு டிஃப்ரெண்ட்டில் இருக்கும், நல்லா சூப்பராகவும் இருக்கும். ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுக்குறப்ப ரொம்ப விரும்பியும் சாப்பிடுவாங்க. நம்மளுக்கு 10 நிமிஷத்தில் ஒரு ஸ்வீட்டு செஞ்சு கொடுத்தோங்கிற ஒரு திருப்தியும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற பட்டனையும் தொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் என்ன வீடியோ பார்க்கணுன்னு விருப்பப்படுறீங்களோ அதை பார்க்கலாம். Thank you.